அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொன்னால் ஒரு எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு ஷார்ட்டான ஏதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதுவுமே வேண்டாயா, பொருளாதாரம் வேணுமையா, பொருளாதாரம் நான் எல்லாத்தையும் இருந்தால் சரி பண்ணிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பன்னெண்டு லக்கணங்களில் பிறந்தவர்கள், பன்னெண்டு லக்கணங்களில் போய் பிறந்த பன்னெண்டு லக்கணங்கள் பன்னெண்டு லக்கணங்களில் போய் பிறந்தவங்க எந்த நேரத்தில் போய் சாமி கும்பிட்டா அவங்களுக்கு வந்து என்ன சொன்னால் பணம் நன்றாக வரும் அப்படிங்கிற ஒரு ஒரு விதி. இது முன்னோர்களால் சொல்லப்பட்டது தான். நம்ம எதுவுமே வந்து என்ன சொன்னால் புதுசாக வந்து என்ன சொன்னால் புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சொன்னோன்னா வந்து பத்தொம்போதாவது சித்தரெல்லாம் நம்ம கிடையாது. பதினெட்டு சித்தர் தான். பதினெட்டு சித்தருக்கு மேலே ஒருத்தர் சித்தராக முடியாது. அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு பிறகு அறுபத்தி நாலாவது நாயன்மார் யாருமே வரல. ஜோதிட சித்தாந்தத்தின் முன்னோர்கள் சொல்லி வைத்தப்பட்ட ஜோதிடர்களுக்கு பிறகு இன்னும் பெரிய ஜோதிடர்கள் யாராலையும் வர முடியாது. ஏன்னா அவங்க பிறந்த அமைப்பு காலங்கள் அப்படி. இப்போ நம்ம வந்து அவங்க சொன்ன ஒரு விஷயத்தை வந்து நாம் கொஞ்சம் வந்து என்ன சொன்னோன்னா புதுமையாக சொல்கிறேன். மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும், மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை யமகண்ட காலத்தில், செவ்வாய்க்கிழமை யமகண்ட காலத்தில். அப்போ செவ்வாய்க்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யமகண்ட காலம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலையிலே வந்துடும். அந்த யமகண்ட காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கோயிலில் போய் சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன விருப்பமும் எந்த சாமியாவது செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லி வரும், முருகனைத்தானே கும்பிடணும். சரி, முருகன் பிடிக்காதுன்னா என்ன சொல்கிறான்னா பிள்ளையாரை போய் கும்பிடுங்க. மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை யமகண்ட காலத்தில் போய் வந்து இதை தொடர்ச்சியாக செய்யணும். வார வாரம் செஞ்சிடணும். செவ்வாய்க்கிழமை யமகண்ட காலத்தில் வந்து நீங்கள் வந்து முருகன் கோயில்லையோ அல்லது பிள்ளையார் கோயில்லையோ கண்டிப்பாக என்ன சொன்னோன்னா இருபத்தி நாலு நிமிஷம் அங்கே உள்ளே இருக்கணும். இது யமகண்ட காலத்தோடைய ஆரம்பத்தில் இருபத்தி நாலு நிமிஷம் இருந்தாலும் சரி தான், கடைசியில் இருபத்தி நாலு நிமிஷம் இருந்தாலும் சரி தான், அது உங்களுடைய சாய்ஸ். ஓகேவா? இதை நடைமுறைப்படுத்துங்க. அதுக்கடுத்து ரிஷப லக்கணத்தில் யார் பிறந்தாலும், ரிஷப லக்கணத்தில் யார் பிறந்தாலும் வெள்ளிக்கிழமை சூரிய ஓரை, வெள்ளிக்கிழமை சூரிய ஓரை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் இதை கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. என்ன காரணம்னா வந்து காலையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது வெள்ளிக்கிழமை வந்து காலையில் வந்து என்ன சொன்னால் சுக்கிர ஓரை வந்து ஆறு டு ஏழு. அப்போ அஞ்சு டு ஆறு சரி வராது. என்ன காரணம்னா ஜோதிட சாஸ்திரத்தின்படி வியாழக்கிழமை ஆயிரும். ஆறு மணிக்கு மேலே சூரிய உதயத்துக்கு மேலே தான் வந்து ஓரைகள் கரெக்டாக இருக்கும். அப்போ வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இரவு எட்டு டு ஒம்பது சுக்கிர ஓரையாக இருக்கும் இல்லையா? அப்போ ஏழு டு எட்டு சூரிய ஓரையில் வெள்ளிக்கிழமை ஏழு டு எட்டு சூரிய ஓரையில் நீங்கள் எந்த கோவில்லையாவது மகாலட்சுமி வழிபாடு அல்லது சிவ வழிபாடு, சிவனை போயே வழிபாடு பண்ணுங்களேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏழு டு எட்டு சூரிய ஓரையில் ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சிவபெருமானை வணங்கு வணங்குங்கள். உங்களுக்கு பணம் ரெகுலராக வரும். பண பணம் ரெகுலராக வரும். உங்கள் பர்ஸே அங்கே தான் இருக்குது. பர்ஸ் எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை, மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை சந்திர ஓரையில் போய் வந்து எந்த கோவில்லையாவது அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்போ புதன்கிழமை அப்படின்னு சொல்லி வரும்போது ஆறு டு ஏழு ஏழு வந்து என்ன சொன்னால் புதன் ஓரை, ஏ ஏழு டு எட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திர ஓரை வந்துடும், உங்களுக்கு ஈஸி. அதற்கடுத்து கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கள்கிழமை புதன் ஓரையில் போய் வந்து பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். திங்கள்கிழமை புதன் ஓரையில் பெருமாளை வழிபாடு பண்ணினால் பணப்பட்டி அங்கே இருக்கிறது. அதற்கடுத்து சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை குரு ஓரையில் குரு ஓரையில் சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை குரு ஓரையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் அல்லது சித்தர்களுடைய வழிபாடு பண்ணுங்கள். சித்தர்களுடைய வழிபாடு பண்ணுங்கள். அப்போ சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரை. அப்போ ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரை அப்படிங்கிறது ஓரளவு வந்து என்ன சொன்னா உங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் இந்த மூணு காலம் வரும். மூணு காலம் வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா ஏதாவது ஒரு காலம் வந்து கோயிலுக்கு கும்பிட போக வேண்டிய சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக வந்துடும். அப்போ வந்துடும் அப்படின்னு சொல்லி வரும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரையில் ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரையில் தட்சிணாமூர்த்தியோ அல்லது சித்தர் வழிபாடு பண்ணினால் உங்களுக்கு பணம் கண்டிப்பாக வரும். ஆனால் தொடர்ச்சியாக பண்ணணும். அதற்கடுத்து துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வழிபாடு பண்ணணும். அப்போ ஏற்கனவே வெள்ளிக்கிழமைனாலே ராகு காலம் வந்து பத்தரை டு பன்னிரெண்டு. ராகு காலத்தின் ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரத்தில் போய் சாமி கும்பிடும். கடைசி அரை மணி நேரம் இருக்கு இல்லையா, அந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். பண்ணினால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் ரெகுலராக நீங்கள் போய் செய்யணும். இதில் என்னால் போக முடியாது வைக்க முடியாதுன்னு அதுக்கெல்லாம் யாரும் இது பதிலெல்லாம் சொல்ல முடியாது. உங்களுக்கு இதான் கான்செப்ட். இதை பிடிச்சாச்சுன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். இதில் யாரும் வந்து என்ன சொன்னால் தப்பிக்க தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது உண்மை. அதற்கடுத்து விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை சனி போரையில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலபைரவரை வழிபாடு பண்ணணும். அதாவது வந்து என்ன சொன்னால் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை சனி போரையில் தனியாக இருக்கின்ற சனீஸ்வர பகவானையும் வழிபாடு பண்ணலாம், காலபைரவரையும் வழிபாடு பண்ணினால் உங்களுடைய பணம் அவர்கள் கையில் தான் இருக்குது, கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அதற்கடுத்து தனுசு லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் வியாழக்கிழமை சனி ஓரையில் தனியாக இருக்கின்ற சனீஸ்வர பகவானையோ அல்லது காலபைரவரையோ நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பணம் அவர்கள் கையில் இருக்கிறது, வாங்கி கொள்ளலாம். அது எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியாது, கண்டிப்பாக வரும். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை சந்திர ஓரையில், மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை சந்திர ஓரையில் அம்மன் வழிபாடு பண்ணணும். இதை ரெகுலராக செய்யணும். சனிக்கிழமையாக சந்திர ஓரை எப்படி இருந்தாலும் நீங்கள் வேலைக்கு போனீங்கனாலும் ஆறு மணிக்கு மேலே வந்துடுவீங்கள்ல, அப்போ ஒரு சந்திர ஓரை வரும், போய் கும்பிட்டுருங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை செவ்வாய் ஓரையில் போய் முருகப்பெருமானை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால், கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் அங்கே உங்கள் பணம் இருக்கிறது, வாங்கி கொள்ளலாம். அதற்கடுத்து மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை அன்று வியாழக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில் போய் மகாலட்சுமி வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய பணத்தை கொடுக்கக்கூடிய சக்திகள் இந்தந்த லக்கணங்களுக்கு இவங்க தான் கொடுப்பாங்க. வேறு யார் மூலமாக வந்து என்ன சொன்னா வராதுன்னு இல்லை, எல்லா மனுஷனும் எல்லாம் இருக்குது. அதாவது வந்து ஒரு இலக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு புள்ளி. ஒவ்வொரு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த கிரகங்கள் யார், அதை எந்த கிழமையில் எந்த ஓரையில் போய் நாம் வந்து என்ன சொன்னா வந்து கும்பிட்டால் அதற்குண்டான பலன் உடனே கிடைக்கும். அப்போ மேச லக்கணத்திற்கு கேது, ரிஷப லக்கணத்திற்கு வந்து சூரியன், மிதுன லக்கணத்திற்கு வந்து சந்திரன், கடக லக்கணத்திற்கு வந்து புதன், சிம்ம லக்கணத்திற்கு வந்து குரு, கன்னி லக்கணத்திற்கு செவ்வாய், துலா லக்கணத்திற்கு ராகு, விருச்சிக லக்கணத்திற்கு சனி, தனுசு லக்கணத்துக்கு ராகு, ஆஹா விருச்சிக லக்கணத்திற்கு வந்து சனி, தனுசு லக்கணத்திற்கு வந்து சனி, மகர லக்கணத்திற்கு வந்து சந்திரன், கும்ப லக்கணத்திற்கு வந்து செவ்வாய், மீன லக்கணத்திற்கு சுக்கிரன். இவர்கள்தான் பணத்தை கொடுப்பதற்குண்டான ஆதிபத்தியம் உடைய ஒரு கிரகங்கள் ப்ளஸ் ஓரைகள். இதை நீங்கள் கடைப்பிடியுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை. என்ன காரணம், ஒரு நாளைக்கு போனேன் என்னால் முடியாது, அதெல்லாம் அதுக்கு ஜோதிடம் வந்து காலத்தை வந்து நாம் பணியணும், காலம் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். இது வந்து ஒரு அற்புதமான கான்செப்ட். இந்த கான்செப்டை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால், ஆனால் வார வாரம் போயிடும். பணம் வேணும் அப்படின்னா கரெக்டாக வார வாரம் போயிருங்க. போய் வந்து இருபத்தி நாலு நிமிஷம்தான் நீங்கள் கோயிலுக்குள்ளே செலவழிக்க வேண்டிய காலம். சரி, டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் ஒரு நாளைக்கு, அவ்வளோதான். அந்நேரம் போய் வந்து விளக்கு போட முடியுதா? விளக்கு போட்டாலும் வெற்றி தான். பூமாலை தெய்வத்திற்கு போட்டாலும் வெற்றி தான். தேங்காய் பழம் உடைச்சிட்டு வந்தாலும் வெற்றி தான். எது செய்தாலும் வெற்றியை நான் சொன்னது கண்டிப்பாக கொடுக்கும். நடைமுறைப்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.